வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. பிறகு இன்று மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை ராகு காலம். குளிகை நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் குளிகை நேரம். யமகண்ட நேரம் இன்று மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று நவமி, நாள் முழுவதும் நவமி தான். இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் பூர நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று பிற்பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை தைத்துள கரணம். அதன் பிறகு கரசை கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று நாள் முழுவதும் திருவோண நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மன ப வருத்தமோ மன உளைச்சலோ பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செய்தீங்களோ செய்த வேலையை செய்த வண்ணம் அப்படியே செய்யலாம். அதில் எந்த விதமான தவறோ குறையோ எதுவும் வராதுங்க. சரிங்களா?
நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிப்பது உங்கள் தமிழ் சித்தர் யூடியூப் குழுமம். வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய செயல்பாட்டிலே ஒரு அசூர வளர்ச்சி, ஒரு வேகம் அதிகரிக்க இதெல்லாம் காரணமாக இருக்குங்க. அதுக்கு ஐந்தாம் இடத்துல இன்னைக்கு சந்திர பகவான் பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் உங்கள் மேலே மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் அமையும். அதனால் முடிஞ்சால் மற்றவர்கள் கண்படும்படி எதுவும் செய்யாதீங்க, பார்த்துக்குங்க. இன்றைய நாள் அதாவது வந்து மனிதன் கல்லால் அடித்தாலும் வாங்கிக்கலாம், கண்ணடிப்பட்டால் தாங்காது. அதனால் முடிந்தவரை அடுத்தவர் உங்களை பார்க்கும்போது நோக்கும்போது முரட்டு வேலைகள் அதெல்லாம் செய்யாமல் பார்த்துக்குங்க. உடல்நிலை பார்த்துக்கணும். சுபகாரியங்கள் பேச்சு இன்றைக்கி உங்களுக்கு நன்மையை தரும். உறவினர்கள் மனமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்கள்கிட்ட கோச்சிட்டு போனவங்களாம் திரும்பி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாள் ஆசை உங்களுக்கு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தடைப்பட்ட பணிகள் உங்களுக்கு இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி எதிர்பாராத உதவியும் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்குங்க. வியாபாரத்தில் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு இன்றைக்கி லாபம் வர்றதுக்கான வாய்ப்பும் இன்றைக்கி இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்கள் பொறுத்தவரையிலும் இன்றைக்கி உங்களுடைய செயலிலே உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பயம், இது நம்மளால் செய்ய முடியுமா, செய்து முடிக்க முடியுமா, என்ன செய்கிறது ஏது செய்கிறது அப்படின்னு ஒரு பயம் கலந்த உணர்வு தோணும். நான்காம் இடத்துல இன்றைக்கி சந்திர பகவான் இருக்கார். ஆனால் பயத்தெல்லாம் வென்றுடுவீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய குடும்பத்தாரும் உங்களுடைய இளைய சகோதரரும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலும் மூன்றாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கார். அப்படிங்கிறதுனால நவீன புதிய கருவிகள்லாம் நீங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வாகன மாற்றம் இதெல்லாம் செய்கிறதுக்கும் ஆசை தோன்றும். சுபகாரிய பேச்சுகள் இன்றைக்கி ஒரு நல்ல முடிவுக்கு வருங்க. ஆக மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுகமான நாளுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க.
குடும்பத்தில் கலகலப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சொத்து வாங்குவதிலும் விற்பனை செய்வதிலும் உங்களுக்கு லாபம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கடகராசி அன்பர்களுக்கு சில எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இரண்டாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சி நல்ல பலனளிக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்றாம் இடத்திலே சந்திரன் இருப்பதால் உங்களுடைய செயல்களிலே இன்று கொஞ்சம் சிறு தடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எதுவும் இன்று முழு மனதுடன் செய்ய நன்மை ஏற்படுங்க. எந்த செயல் செஞ்சாலும் முழு மனசோடு செய்யணும். நீங்கள் குழந்தைகளுடைய விஷயத்தில் கொஞ்சம் அலட்சியம் வேண்டாம். இன்றைய நாள் உங்களுக்கு காரிய தடங்கள் இருப்பதனால் கொஞ்சம் எதுவும் முன் யோசனையோடு செய்கிறது நன்மை தரும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ரகசியமாக சில விஷயங்களை ஆராய்ச்சி செய்ய முற்படுவீங்க. உபரி வருமானம் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு சில விஷயங்களை இன்றைக்கி செய்கிறதுனால கொஞ்சம் மன சங்கடங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கன்னிராசி அன்பர்களுக்கு பொறுத்தவரையிலையும் இன்றைய நாள் ஆதாயம் உண்டு. பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால ஆதாயம் உண்டு. இருந்தாலும் கொஞ்சம் நிதானம் செய்து எதுவும் செய்கிறதுக்கான செஞ்சீங்கன்னா நல்ல நன்மையே நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பொன்னேட்டில் பொறிக்க வேண்டிய அற்புதமான நாளுங்க. உங்களுடைய செயலை சாதனை, ஆமாங்க, இன்னைக்கு செய்ய வேண்டியது சாதனை செய்கிறீங்க நீங்கள். பதினோராம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கார். அதனால் குடுக்கல் வாங்கல் உள்ள பிரச்சனை இன்னைக்கு தீர்ந்துடும். எந்த சூழலையும் உங்களால் சமாளிக்க முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கிறது நாளாக இந்த நாள் இருக்கும். மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு அருமையான நாளுங்க இன்னைக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புதிய உங்களுடைய வேலையிலே புதிய பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செயலில் நீங்கள் எதிர்பாராத முடிவு வரும். அதனால் முடிந்தவரை விருட்சக ராசி அன்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்து எதுவும் இருக்க வேணாம். நீங்கள் எதிர்பாராத முடிவு தான் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் முன் யோசனையோடு செயல்படுங்க. விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பக்தி வழியில் கொஞ்சம் மனசை செலவு பண்ணுங்க. பத்தாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால பக்தி கலந்தது கலந்தால் மற்றது எல்லாமே நன்மையில் தான் முடியும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நல்ல நாளுங்க. குழந்தைகள் ஆசையை நீங்கள் அவர்களுடைய ஆசையை அறிந்து அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றி வச்சிங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். தனுசு ராசி அன்பர்களுடைய கொஞ்சம் பணிவு உங்களுக்கு தேவைப்படுங்க. ஒன்பதாம் இடத்துல இன்னைக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால யாரிடமும் அதிர்ந்து பேசாமல் கொஞ்சம் பணிவாக இருந்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எட்டாம் இடத்திலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார். எட்டாம் இடத்துல இருந்தால் பொதுவாகவே சந்த சந்திராஷ்டமம் தான். ஆனாலும் இன்றைய நாள் உங்களுக்கு லாபம் கலந்த சந்திராஷ்டமமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மற்றவர்கள் உதவி கிடைப்பதில் உங்களுக்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படும். முதலீடு செய்யக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் ஆராய்ந்து அதுக்கு பிறகு முடிவு செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். எடுத்தோம் கவிர்த்தோன்னு செஞ்சீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் நட்டத்தை ஏற்படுத்தும். அதனால் முடிந்தவரை யோசித்து செயல்படுக. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு மனதுக்கு பிடித்த செயல்களை நீங்கள் செய்வது ரொம்ப நல்லது. நீண்ட நாள் பிரச்சனை இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வரும். கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலையும் சில விஷயங்களை இன்னைக்கு மறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. ஏழாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரிய விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. ஆக இந்த நாள் கொஞ்சம் சில விஷயங்கள் மறந்ததுனால கொஞ்சம் மீண்டும் உங்களுடைய திறமையை புதுப்பிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆறாம் இடத்திலே சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் அதிகம் நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மீனராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் புது வீடு அல்லது புதிய மனை வாங்கிறதுக்கு யோசனை வரும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இன்னைக்கு ஒரு தீர்ப்பை கொடுக்கும். ஆக இன்றைய நாள் மீனராசி அன்பர்களுக்கு மிகவும் அற்புதமான நாளாக அமையுது. அதில் எந்த விதமான மாற்றம் இல்லைங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.